திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நாங்கள் வாயே திறக்க மாட்டோம், மற்ற விஷயங்களை மட்டும் நாங்கள் உடனே குதிச்சுக்கின்னு வந்து கண்டனம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அப்போது உங்களை சார்புடையவர்கள் அப்படின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? நடுராத்திரி அரெஸ்ட் பண்ணி கூட்டும் போகும்போதெல்லாம் சும்மா இருந்தீங்கல்ல, இப்போ மட்டும் ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சரி, லீகல் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க, உங்க தரப்புல நியாயம் இருந்துன்னு சொன்னால் கோர்ட்டில் போய் நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்க, கோர்ட்டில் முடிவு எடுக்க போறாங்க. அதுக்குள்ள ஏன் கடந்து வந்து நோட்டீஸே அனுப்பக்கூடாதுன்னு சொல்றீங்க? அப்போ இங்கே எத்தனை பேருக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க? இதே மற்ற புள்ளி கூட்டணி ஆளும் மாநிலங்கள்லாம் எத்தனை பேருக்கெல்லாம் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க? அப்பெல்லாம் இவங்க ஏதாவது கேட்டாங்களா தமிழகத்தில் அப்படின்னு சொன்னா இது டெல்லியில நடந்த சம்பவமாச்சு. ரகசியமா போய் பார்க்க போயிருந்தாதான் மூஞ்ச மறைச்சிக்கின்னு போனோம். இப்போ அந்த கார்ல வந்து அந்த ஸ்கிரீன் போடுறது, இப்போதான் அந்த கருப்பு கண்ணாடி கிடையாது, பட் அதுக்கு பதிலாக ஏதோ ஒன்று ஒட்டுறாங்க தெரியுமா, அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? அவர் வருவது தெரியக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று போட்டிருக்கலாம், இல்லை அந்த ஒரு இதை ஒன்று ஒட்டியிருக்கலாம். அவர் அங்கே போயிருக்காருன்றது தெரியும், வெளில வருவார்ன்றது தெரியும், எந்த காருன்றது தெரியும். ஒரு மனுஷன் மூஞ்ச துடைக்க கூடாதா? பாருங்க, இது உட்கட்சி குழப்பம், இதுல இவங்க தலையிடுறது சரியில்லை. மேபி ஏதோ நம்ம கிட்ட வந்து ஒரு மத்தியஸ்தம் பேச வந்துக்கிறாங்க, அதனால ஒரு பேட்சப் அப்படின்னு சொன்னா அது கரெக்ட். மற்றபடி இதுல குளிர்காயெல்லாம் நினைச்சா தப்பு அப்படின்னு சொன்னா, இப்ப எடப்பாடியார் அவர்கள் போயிருக்கார் அப்படின்றதுனால இல்லைங்க அவர் ஏதோ மனசு திருந்திட்டாரு, மறுபடியும் வரேன்னு சொல்றாரு, அட்லீஸ்ட் அவரை மட்டுமாது செங்கோட்டையனை மட்டுமாது ஏத்துக்காங்க. இப்ப senthil balaji அவர்கள் வழக்கு எடுத்துக்காங்க, சுறுசுறுப்பா ஏதோ பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு கூட நமக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறமா சமீபத்தில் ஏதோ திரைப்படம் சார்ந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ரெய்டெல்லாம் நடத்தினாங்க, அதுக்கு ஸ்டே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை எங்களுக்கு சீல் வைக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு இடி கோர்ட்டில் சொன்னதா வேற ஒரு செய்தி வந்தது. இப்போ அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியாது. அந்த கோர்ட் வக்கேஷன் முடிஞ்சு கன்வீன் ஆகும்போது அதை பற்றி இது பண்ணலாம்னு சொன்னாங்க. கோர்ட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. இடியில் ஏதாவது பண்ணாங்களா, அந்த ஸ்டே வக்கேட் பண்ணாங்களா, அந்த கேஸ் என்னாச்சு யாருக்குமே தெரியாது. இவ்வளோலாம் நடக்குது, உள்துறை அமைச்சருக்கு தெரியாதா? ஏன்னா திருப்பி திருப்பி நீங்க வந்து தமிழகத்தை மீட்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ மக்கள் கேட்பாங்க, எதுக்காக மூக்கணும்? நீங்க அவங்க மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும்ல, அதை சொல்லாம தமிழகத்தை மீட்போம் மீட்போம் அப்படின்னு சரிங்க, எங்கேருந்து எதுக்கிட்ட இருந்து மீட்க போறீங்க, எதனால பிரச்சனை சொல்லுங்க. 1000 ரூபா கொடுக்குறாங்க, பஸ்ல வந்து விலை இல்லாம கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த சைட்ல இருந்து நிறைய எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அது என்னது, அந்த ஆதரவற்ற குழந்தைகளா, அதுக்கு வேற ஏதோ 2000 ரூபா அப்படின்னு ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க பாட்டுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ எந்தெந்த விதத்துல இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல 40,000 கோடி ஊழல், இதெல்லாம்.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் டெய்லி பஞ்ச் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சிவா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசிவிட்டு வெளியே வந்தாங்க. வந்த பிறகு அவருடைய எக்ஸ் தளத்துல கூட பதிவுல போட்டாங்க, வெளியில கூட பேசினாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வெளியே வரும்போது அவருடைய முகத்தை ஒரு ஒயிட் கலர் துணியால மூடி மறைச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொல்லி டெல்லியில குறிப்பாக ஒரு சில பத்திரிகையாளர்கள் அதை வந்து வீடியோ எடுத்து தங்களுடைய மீடியாக்கள்ல கொடுத்திருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தரப்புல இருந்து மறுப்பு செய்யப்பட்டிருக்கு. அதை வியர்வை தொடச்சிருப்பாங்க, துணியை வச்சிருப்பாங்க அப்படிங்கிற கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் அது எடப்பாடி பழனிசாமியே கிடையாது, வேறு நபர்கள் வந்த வீடியோ வந்து எதிர்கட்சிகள் மூலமாக ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்போ இது குறித்து முதன் முதல்ல வீடியோ எடுத்து வெளியிட்ட நிரஞ்சன் அப்படிங்கிற ஜேர்னலிஸ்டுக்கு அதிமுக, டெல்லியில இருக்கக்கூடிய அதிமுக வந்து நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக தகவல். எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு வந்து பத்திரிகையாளர் அமைப்பிலிருந்து கண்டனம்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து செய்தியாளர்களை மிரட்டுவது அப்படின்னு. லீகல் நோட்டீஸ் தானே கொடுத்தாங்க. நட்ராத்திரி போய் அரெஸ்ட் பண்ணல, குண்டாஸ் போடல. அப்பெல்லாம் எங்கே போயிருந்தாங்க இந்த பத்திரிகையாளர்கள் அமைப்பு? இதே தமிழகத்தில் எவ்வளோ நடந்தது நமக்கு தெரியும்ல. இவர் வந்து இப்போ யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே பத்திரிகையாளர் அமைப்புடைய ஸ்டேட்மெண்ட்டில் தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் செய்தி நிறுவனங்களுக்கு ஏதோ செய்தி கொடுக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இதே யூடியூப் சேனலில் பேசுகிறவங்க எத்தனை பேருக்கு எதிராக நடவடிக்கை இங்கே வந்தது? அப்போல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க? திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை பேசி நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நாங்கள் வாயே திறக்க மாட்டோம், மற்ற விஷயங்களை மட்டும் நாங்கள் உடனே குதிச்சுக்கின்னு வந்து கண்டனம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் அப்போது உங்களை சார்புடையவர்கள் அப்படின்னு சொல்லாமல் வேற என்ன சொல்ல முடியும்? நடுராத்திரி அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போதெல்லாம் சும்மா இருந்தீங்கல்ல, இப்போ மட்டும் ஏன் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சரி, லீகல் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க, உங்கள் தரப்பில் நியாயம் இருந்துன்னு சொன்னால் கோர்ட்டில் போய் நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்க, கோர்ட்டில் முடிவு எடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளே ஏன் கடந்து வந்து நோட்டீஸே அனுப்பக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? அப்போ இங்கே எத்தனை பேருக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க? இதே மற்ற புள்ளி கூட்டணி ஆளும் மாநிலங்கள்லாம் எத்தனை பேருக்கெல்லாம் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க? அப்போல்லாம் இவங்க ஏதாவது கேட்டாங்களா தமிழகத்தில் அப்படின்னு சொன்னால் இது டெல்லியில் நடந்த சம்பவமாச்சு. அவர் டெல்லியில் தான் இருக்கார் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அப்படி பார்க்க போனால் அருணா கோஸ்வாமி அவருக்கு என்ன பதில் சொன்னாங்க இவங்க? அவங்களுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாங்களா? அவரும் இவரும் டெல்லியில் இருக்கார், அவரும் வேற ஒரு இடத்துல இருக்கார். அப்போல்லாம் எங்கே போனாங்க? கோர்ட்டில் போய் சொல்லுங்க, உங்கள் தரப்பு நியாயம்னு சொல்லுங்க, அவ்வளோதான். கோர்ட்டு டிசைட் பண்ணட்டும். நோட்டீஸே அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? இது ரொம்ப தப்புங்க. இது
இல்ல, அதுதான் ஒரு கேள்வி உருவாகிட்டு இருக்கு. அதாவது அதிமுக பொறுத்த வரைக்கும், டெல்லி அதிமுக பொறுத்த வரைக்கும் லீகலா இந்த விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க, நோட்டீஸ் அனுப்புறாங்க. அப்ப நீதிமன்றம் மூலமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்துக்கு வந்து இப்போ கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கும் போது அங்க நடந்த சம்பவம் உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி உருவாகிட்டு இருக்கு.
பாருங்க, அவர் வந்து அமித்ஷா அவர்களை பார்க்க போனார்ன்றது உலகத்துக்கே தெரியும். ரகசியமாக போய் பார்க்க போயிருந்தாதான் மூஞ்ச மறைச்சிக்கின்னு போனோம். ரெண்டாவது, இப்போ அந்த காரில் வந்து அந்த ஸ்க்ரீன் போடுறது, இப்போ தான் அந்த கருப்பு கண்ணாடி கிடையாது, பட் அதுக்கு பதிலாக ஏதோ ஒன்று ஒட்டுறாங்க தெரியுமா? அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள்? அவர் வருவது தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிருந்தா அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஒன்று போட்டிருக்கலாம், இல்லை அந்த ஒரு இதை ஒன்று ஒட்டியிருக்கலாம்.
அவர் அங்கே போயிருக்காருன்றது தெரியும், வெளில வருவார்ன்றது தெரியும், எந்த காருன்றது தெரியும். ஒரு மனுஷன் மூஞ்ச துடைக்க கூடாதா? அதுக்கு மேலே அது வந்து அவர் வேற யாரோ ஒருத்தர் என்ன, ஏன்னா புட்டின் ட்ரம்ப் ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த பாடி டபுள்னு சொல்லுவாங்க, யாரையோ ஒருத்தர் இது பண்ணுறது, 2 மணி நேரம் பேசுனாங்க, 3 மணி நேரம் பேசுறது, நீங்கள் என்ன வேணா பேசுங்க, பேசுறதுக்கு போயிருக்கீங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்புறம் இதில் என்ன ரகசியம் வேண்டி கிடக்குதுன்னு தெரியல. இப்படி சொல்றதும் சரியில்லை. அதே மாதிரி அவர் வந்து முகத்தை மூடிக்கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு ஜேர்னலிசமாங்க. இப்படியே புடிச்சிக்கினே வந்தார்னா ஓகே. இப்போ கேள்வி கேட்கும்போது ஜன்னல் கண்ணாடியை மூடுறது, கேள்வி கேட்கும்போது பதில் சொல்லாமல் அப்படியே திரும்பி போகிறது. சமீபத்தில் கூட பார்த்தோம், ஒரு தமிழகத்தை சார்ந்த ஒரு எம்பி அவர்கள் கேள்வி கேட்குறாங்க, அப்படியே டகால்னு திரும்பி போயிட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் இவங்க எதுவுமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஒரு தெரியாமல் ஒரு மூஞ்ச தொஷ்டான்னு சொன்னால் உடனே ஒரு மூஞ்சை மூடிக்கொண்டு வந்தார் அப்படின்னு. அவர் மூஞ்ச மூடினார்னு உங்களுக்கு தெரியுமா? மூஞ்ச துடைக்கிறதுக்கும் முகத்தை மூடிக்கொண்டு வருவதற்கும் என்ன வித்தியாசம்னு தெரியுமா? இதுக்கு பேர் ஜேர்னலிசம் அப்படின்னா அப்புறம் அதை என்ன சொல்றது? இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு 33 பேர் இப்படி தான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு.
அது என்ன 33 பேர்?
அது 33 கோடி அப்படியே பழக்கத்தில் வந்துச்சு வச்சுக்கோங்களேன். அது 3 3 33, 3க்கும் 3 அப்படியே எதுக்கு மோனையா நாமளும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஏங்க என்ன போட்டு கலாய்க்கிறீங்க? மற்றவங்களெல்லாம் ஒன்றும் கேட்காதீங்க. நீங்கள்
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசும்போது அந்த 20 நிமிடம் ரெண்டு பேரும் 1 to 1 அப்படிங்கிற அடிப்படையில பேசியிருக்காங்க. அதாவது அதுக்கு முந்தைய நிலையில எம்பிக்கள், அதிமுக எம்பிக்கள், முக்கியமான நிர்வாகிகள், தலைவர்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு 20 நிமிஷம் ரெண்டு பேருமே 1 to 1 அப்படிங்கிற அடிப்படையில பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருந்தது. அப்படி என்ன முக்கியமான தகவல் அங்க பேசப்பட்டிருக்கும்?
உங்களுக்கு எந்த மாதிரி பதில் வேணும்?
அங்க பேசப்பட்ட தகவல்கள், உண்மை தகவல்கள்,
முதல்ல ஒருத்தர் வந்து டீ கொடுத்தாருங்க. இவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து இஞ்சி டீ சாப்பிட்றார், அமித்ஷா அவர்கள் வந்து ஜிஞ்சர் டீ சாப்பிட்றாருங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் அந்த டீயை குடிச்சு முடிக்கிறதுக்கு 5 நிமிடங்களும் 23 நொடிகளும் ஆச்சு. அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் குடிச்சு முடிக்கிறதுக்கு 6 நிமிடங்களும் 14 நொடிகளும் ஆச்சு அப்படின்னு நமக்கு தகவல் கூறுகின்றது. அதுக்கப்புறமா இவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து அந்த தினகர் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காருங்க, டிடிவி தினகரன் மேட்டரை பற்றி பேசுறதுக்கு. அமித்ஷா அவர்கள் காதுல வந்து தன்கர் அப்படின்னு விழுந்துச்சு போல இருக்கு. அவர் ஒன்று என்ன பண்ணிட்டாரு, no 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 அப்படின்னு சொல்லியிருக்கிறதா நமக்கு தகவல் கூறுகின்றது. உடனே எடப்பாடியார் அவர்கள் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பன்னீர் அப்படின்னு இருக்காரு. அங்க வந்து அமித்ஷா அவர்கள் டயட்ல இருக்கிறதுனால பன்னீர் நைச்சாயே நைச்சாயே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரைட்டு, இதுக்கு மேல என்ன பிரச்சனை இருக்கு? பெரிய இஷ்யூ அப்படின்னா இந்த 2 இஷ்யூ தான். அதனால வந்து சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு இது நமக்கு சில தகவல்கள் கூறுகின்றன.
டெல்லியில இருக்கக்கூடிய சோர்ஸ் மூலமாக கிடைத்த தகவல்கள்,
போதுமா? இல்லை, நமக்கு வந்து மாஸ்கோலேருந்து சோர்ஸ் சொன்னாங்க. போதுமா? இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு திருப்தியா இருக்கும்னா எடுத்துக்காங்க. உண்மையான தகவல் சொல்லணும் அப்படின்னா அங்க என்ன பேசினாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்ன பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு ஒன்னா சில இந்த சமிகைகளை வச்சு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மீட்டிங்க்கு போறதுக்கு முன்னாடியே எடப்பாடியார் அவர்கள் என்ன சொன்னார், தன்மானம் தான் முக்கியம், இவங்க வந்து நாங்கள் புனிதமாக நினைக்கின்ற அந்த கட்சி அலுவலகத்தையே உடைச்சிட்டு போனவங்க, அவங்களெல்லாம் சேர்த்துக்க முடியுமா அப்படின்னாரு. ஸோ தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத இங்கே அவர் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு போயிட்டார். அடுத்தது அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் முதல்ல போய் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அந்த பக்கத்துல இருந்து மறுப்பு அறிவிக்கை வரவில்லை. அவர் என்ன சொன்னார், உள்துறை அமைச்சர் நிதியமைச்சர் ரெண்டு பேரையும் பார்க்க அனுமதி கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அப்போ நம்ம சொல்லியிருந்தோம், இந்த பாருங்க, இது உட்கட்சி குழப்பம், இதுல இவங்க தலையிடுறது சரியில்லை, மேபி ஏதோ நம்ம கிட்ட வந்து ஒரு மத்தியஸ்தம் பேச வந்துக்கிறாங்க, அதனால ஒரு பேட்சப் அப்படின்னு சொன்னா அது கரெக்ட். மற்றபடி இதுல குளிர்காயெல்லாம் நினைச்சா தப்பு அப்படின்னு சொன்னா, இப்ப எடப்பாடியார் அவர்கள் போயிருக்கார் அப்படின்றதுனால இல்லைங்க அவர் ஏதோ மனசு திருந்திட்டாரு மறுபடியும் வரேன்னு சொல்றாரு, அட்லீஸ்ட் அவரை மட்டுமாது செங்கோட்டையனை மட்டுமாது ஏத்துக்காங்க, இப்படித்தான் நடந்திருக்கலாமே தவிர டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்கள் 3 பேரும் அதிமுகவில் வருவது அப்படின்ற பேச்சுக்கு இடமில்லை. இது வந்து திட்டவட்டமா சொல்லலாம். இதுதான் இங்க இருக்கிற சமிகைகளை வச்சு. மற்றபடி அவர் உள்ள டீ சாப்பிட்டாரா போகா சாப்பிட்டாரா இதெல்லாம் நமக்கு தெரியாதங்க. ஏதோ நீங்க கேட்டீங்கன்றதுக்காக இரண்டு விதமான பதிலையும் நான் கொடுத்துட்டேன். உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கங்க, அவ்வளவுதான்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசும்போது ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காங்க. குறிப்பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திமுக அமைச்சர்கள், வழக்குகள் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இவர்கள் மீதான இடி சிபிஐ விசாரணையை வேகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. அதனால இந்த வழக்குகள் வேகம் எடுக்கும் அப்படின்னு பேசப்படுது. சில ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இந்த பக்கத்தை நான் சொல்லிடுறேன். இவங்க போய் சொல்லி தான் இந்த வழக்குகளை வேகப்படுத்தணுன்ற நிலைமையில இடி சிபிஐ இருக்குது அப்படின்னா அதை விட ஒரு மோசமான நிலைமை ஒரு உள்துறை அமைச்சருக்கு இருக்க முடியுமா சொல்லுங்க? கேஸு போடுறாங்க, அதுலேயும் இவங்கெல்லாம் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள். இல்லை நிறைய பேர் சொல்கிறாங்க 2026 தேர்தலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தமிழகத்தில் பாஜக எப்படியாவது வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, 26 முக்கியம் இல்லைன்னு இன்னொரு பக்கமும் சொல்கிறாங்க. இதில் எதை நம்புறது அப்படின்னு நமக்கு புரியல. அதுக்கப்புறம் senthil balaji அவர்கள் வழக்கு எடுத்துக்காங்க, சுறுசுறுப்பாக ஏதோ பண்ணாங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு கூட நமக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறமா சமீபத்தில் ஏதோ திரைப்படம் சார்ந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ரெய்டெல்லாம் நடத்தினாங்க, அதுக்கு ஸ்டே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை எங்களுக்கு சீல் வைக்கிறதுக்கு பர்மிஷன் இல்லைன்னு இடி கோர்ட்டில் சொன்னதா வேற ஒரு செய்தி வந்தது. இப்போ அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியாது. அந்த கோர்ட் வக்கேஷன் முடிஞ்சு கன்வீன் ஆகும்போது அதை பற்றி இது பண்ணலான்னு சொன்னாங்க. கோர்ட்டு ஃபங்க்ஷன் ஆகிட்டுக்குது. இடியில் ஏதாவது பண்ணாங்களா, அந்த ஸ்டே வக்கேட் பண்ணாங்களா, அந்த கேஸ் என்னாச்சு யாருக்குமே தெரியாது. இவ்வளோலாம் நடக்குது. உள்துறை அமைச்சருக்கு தெரியாதா, நிதி அமைச்சருக்கு தெரியாதா, பிரதம மந்திரிக்கு தெரியாதா? இதெல்லாம் இங்கேருந்து ஒருத்தர் ரிப்போர்ட்டு கொண்டு போய் கொடுக்கணும், இவ்வளோ இவ்வளோ கேஸ் இருக்குது அப்படின்னு. ஏன் அவரே வந்து அவர்கிட்ட செக்ரட்டரியை கூப்பிட்டு, அப்பா தமிழ்நாட்டில் வந்து எத்தனை கேஸ் பெண்டிங் இருக்குது, என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு கேட்டால் டீட்டெயிலாக லிஸ்ட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்க போய் சொல்லணும், கேஸை வந்து துரிதப்படுத்துங்கோ வேகப்படுத்துங்கோ அப்படின்னு. அந்த நிலைமையில தான் இருக்குது இன்னைக்கு மத்திய பாஜக. சொன்னால் உடனே நம்மளை எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவீங்க, இதானே நிஜம். பண்ணணுங்க. அட்லீஸ்ட் இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்குள்ள இதெல்லாம் கேஸு துரிதப்படுத்தினா மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து இவங்க தேர்தலில் ஏதாவது பார்க்கலாம். ஏன்னா திருப்பி திருப்பி நீங்கள் வந்து தமிழகத்தை மீட்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ மக்கள் கேட்பாங்க, எதுக்காக மூக்கணும்? நீங்கள் அவங்க மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும்ல, அதை சொல்லாம தமிழகத்தை மீட்போம் மீட்போம் அப்படின்னா சரிங்க, எங்கேருந்து எதுக்கிட்டேருந்து மீட்க போறீங்க, எதனால பிரச்சனை சொல்லுங்க. 1000 ரூபா கொடுக்குறாங்க, பஸ்ஸில் வந்து விலை இல்லாமல் கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த சைட்ல நிறைய எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அது என்னது, அந்த ஆதரவற்ற குழந்தைகளா, அதுக்கு வேற ஏதோ 2000 ரூபா அப்படின்னு ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க பாட்டுக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ எந்தெந்த விதத்துல இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல 40,000 கோடி ஊழல், இதெல்லாம் எடுபடாதுங்க. 1,76,000 கோடி ஊழல்னாங்க, அதுவே இன்னைக்கு ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. நீ என்ன சொல்லணும், குடிமகனுக்கு வந்து செருக்குன்னு தைக்கிற மாதிரி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம், 40,000 கோடி 50,000 கோடி அப்படின்றதெல்லாம் வந்து அப்படியே நம்ம கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒரு அமௌண்ட்டு குடிமகனுக்கு. அவனுக்கு உரைக்கிற மாதிரி சொன்னா என்ன பண்ணணும், கோட்டருக்கு 10 ரூபா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த மாதிரி பேசணும். அப்போதான் அவங்களுக்கு ஆமால அப்படின்னு யோசிப்பாங்க உண்மையாக இருக்கும் பட்சத்தில். அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிறது, அப்போ ஊழல் குற்றச்சாட்டு எதையாவது ஒண்ணு சொல்றீங்க அப்படின்னு காங்கிரீட்டா சொன்னாதானங்க வந்து ஜனங்க ஏத்துப்பாங்க, ஆமா தமிழகத்தை மீட்க வேண்டும் அப்படின்னு. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அந்த பக்கம் இது வரைக்கும் எடுத்த கேஸு அப்படியே தூங்கிட்டு இருக்க கேஸு, அது சரி 19ல நடந்த அந்த இன்கம் டேக்ஸ் ரைடே வந்து 24ல அவர் ஜெயிச்ச பிறகு அதுக்கப்புறமா தான் வந்து சம்மன் குத்து கூப்பிட்டாங்க 25ல. இவ்வளோ சுறுசுறுப்பா இருக்குது, இவ்வளவுதானாயா உன் டக்கு அப்படின்னு கருணாஸ் கேட்பாரு, அந்த மாதிரி இருக்குது. இனிமேலாவது கொஞ்சம் டக்கு டக்குன்னு நடந்துக்காங்க அப்படின்றத வந்து அவர் டக்குன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு வந்தாதான் ஏதாவது எதிர்பார்க்கலாம். சிவா,
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சிவா.